திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பகுதியில் வசித்து வருபவர் சமூக ஆர்வலர் அசோக்குமார். இவர் பழனி வையாபுரி குளத்தில் சாக்கடை கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற வழக்கு, ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும், திண்டுக்கல் மாவட்டத்தில் கனிமவள கொள்ளை மண் அள்ளுவதற்கு எதிராக என்ற வழக்கு உள்ளிட்ட 8 பொது நல வழக்குகளும் 11 கிரிமினல் வழக்குகளும் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து அனைத்து வழக்கிலும் வெற்றி பெற்றவர். இவர் தற்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து இருக்கிறார். அதில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பெரியம்மாபட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட தொட்டிமடை என்ற பகுதியில் உள்ள சர்வே எண் 44-1 இல் 287 ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளது. இதில் 100 ஏக்கர் நிலத்தை ஏழை விவசாயிகள் பயன்படுத்தி வருகின்றனர். மீதமுள்ள 187 ஏக்கர் நிலமும் அதில் 93 ஏக்கர் பட்டா நிலத்தை பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் 5 பினாமி பேரில் வாங்கியுள்ளார். இதனை சுற்றி 98 ஏக்கர் உபரி அரசு நிலங்கள் உள்ளது. இதனை மொத்தமாக சரவணன் என்பவர் வளைத்து 200 ஏக்கர் அளவில் ஒரே மின்வேலியை பிரம்மாண்டமாக அமைத்துள்ளார். இதில் சட்டவிரோதமாக கனரக வாகனங்களை வைத்து ஹிட்டாச்சி, ஜேசிபி, டிராக்டர், லாரி மூலம் மண் திருட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் இதுகுறித்து சமூக ஆர்வலர் அசோக்குமார் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதாலும் மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை செயலாளர், நில அளவை ஆணையர் RDO, tahsildar என எங்கு புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதால் இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கடந்த செப்டம்பர் 18, 2025 பொதுநல வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் நீதிபதி நிலத்தினை கள ஆய்வு செய்து ஒரு மாதத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். அதில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலத்தை அரசு எடுத்து ஏழை மக்களுக்கு வழங்க வேண்டும், 200 ஏக்கர் அளவிலான அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட மின்வேலியை அகற்ற வேண்டும், சட்டவிரோத ஆக்கிரமிப்பாளர் சரவணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை அந்த மனுவில் வைத்துள்ளார். இதுகுறித்து நேற்று அக்டோபர் 27, 2025 ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்ற விசாரணையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மேலும் ஒரு மாதம் அவகாசம் வேண்டும் என அதிகாரிகள் கேட்டதின்படி நிலைய அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட போது பின் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்து லஞ்சம் பெற்றுக்கொண்ட அதிகாரிகளுக்கு கெடா வெட்டி விருந்து வைத்ததாக சமூக ஆர்வலர் அசோக்குமார் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார்.
எதற்காக இந்த விருந்து நடந்தது, எந்த அதிகாரிகள் எல்லாம் போனார்கள் என்பதை மாவட்ட ஆட்சியர் விசாரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தனக்கு பல்வேறு வழக்குகளில் பொதுநல வழக்கு தொடர்ந்து இருந்தும் தனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கம் நிலுவையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கழிவுநீர் கலக்கின்றது. அந்த கழிவுநீர் கலக்கக்கூடாது, அதை சரி செய்ய வேண்டும் என்றும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருந்தேன். பல்வேறு இடங்களில் சட்டவிரோதமாக நடக்கும் செயல்களுக்கு எதிராக நான் போராடி வருகிறேன். நான் இதுவரை மொத்தம் 8 பொதுநல வழக்கு, 11 கிரிமினல் ஓபி மதுரை உயர்நீதிமன்றத்தில் மட்டும் தொடுத்துள்ளேன். இதில் பெரும்பாலான வழக்குகளில் நான் வெற்றி பெற்றுள்ளேன். எனக்கு மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தல்கள், உயிருக்கு அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பெரியமாவட்டி ஊராட்சிக்குட்பட்ட சர்வே எண் 441 மொத்தமுள்ள நிலம் 287 ஏக்கர். இதில் சுமார் 100 ஏக்கர் நிலத்தினை ஏழை விவசாயிகள் அனுபவித்து வருகின்றனர். மீதமுள்ள 187 ஏக்கரில் 93 ஏக்கர் பட்டா நிலமாகும். மீதமுள்ள சுமார் 98 ஏக்கர் நிலத்தினை பொள்ளாச்சி அருகே வசித்து வரும் சரவணன் என்பவர் ஒரு ஐந்து பினாமிகள் பெயரில் பட்டாவை பெற்றுக்கொண்டு மீதமுள்ள அரசு உபரி நிலம் கிட்டத்தட்ட 198 100 ஏக்கர் அந்த நிலத்தினை ஒரே மின் வேலியாக, அதாவது 187 ஏக்கருக்கும் ஒரே வேலியாக அமைத்து இதில் சட்டவிரோதமாக கனரக வாகனங்கள், lorry, tipper, Hitachi, JCB, tractor இந்த மாதிரி வாகனங்களை வச்சு மண் திருட்டில் ஈடுபட்டு வந்தார். இதனை நான் புகைப்படமாக எடுத்து காவல்துறையிடம் புகார் கொடுத்தேன். ஆனால் காவல்துறையிடம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை செயலாளர், லேண்ட் ஃபார்ம்ஸ் கமிஷனர், RDO, tahsildar போன்ற அதிகாரிகளிடம் நான் புகார் கொடுத்தேன். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் நான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேற்படி சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலத்தினை எடுத்து ஏழை மக்களுக்கு வழங்க வேண்டும், அந்த மின்வேலியை அகற்றிட வேண்டும். சட்டவிரோதமாக மண் திருட்டில் ஈடுபட்ட சரவணன் மீதும் அவர் அடியாட்களை வைத்து என்னை அடிக்கடி மிரட்டி வருகிறார். நான் அவர் மீது வழக்கு தொடுத்த காரணத்தினால் ஆகவே அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எனக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு பழனியில் உள்ள அதிகாரிகள், எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் இவருடைய சட்டவிரோத செயல்களுக்கு உறுதுணையாக இருந்தார்களோ லஞ்சம் பெற்றுக்கொண்டு அந்த அதிகாரிகளை எல்லாம் அழைத்து கெடா வெட்டி விருந்து வைத்து உபசரித்துள்ளார். ஒரு மிலிட்ரி கேம்பெயினில் நடப்பது போல எலக்ட்ரிக் ஃபென்சிங்கை போட்டு அந்த ஃபென்சிங் சுற்றி ஆட்களை வைத்து உள்ளே அசல் ஆட்கள் யாரும் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு மட்டும், அதிகாரிகளுக்கு மட்டும் அரசு அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவருடன் நட்பு பாராட்டி மிக நெருக்கமாக உள்ள அதிகாரிகளை மட்டும் அழைத்து கெடா விருந்தெல்லாம் சட்டவிரோதமாக செயல்படும் இவர் கெடா விருந்து வைத்து அவருக்கு அவர்கள் வேண்டிய உபசரிப்பெல்லாம் செய்து வருகிறார். இந்த விருந்து எதற்காக நடந்தது, எந்தெந்த அதிகாரிகள் அதற்கு சென்றார்கள் என்று இதற்கெல்லாம் ஒரு விசாரணை நடத்தும்படி மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கொள்கிறேன்.